வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு செவ்வாய் சனி இணைவு நன்மையா தீமையா அப்படிங்கிறது தான். அதாவது நாம் வந்து ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணுங்க. ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் சரி, அதாவது இயற்கை சுபகிரகம், இயற்கை பாவகிரகம் எப்படி இருந்தாலும் சரி, எந்த இணைவாக இருந்தாலும் சரி, எந்த இடமாக இருந்தாலும் சரி, 12 ராசி கட்டங்களில் அந்த சம்மந்தப்பட்ட இடம் என்பது நன்மையை மட்டுமே அளிக்கும் என்பது ஒரு தவறான கூற்று தான். ஏன்னா நன்மையும் தீமையும் கண்டிப்பாக ஒரு பாவகம் என்று எடுத்துக்கொண்டால் கலந்தே இருக்கும் என்பது தான் உண்மை. அப்படி பார்க்கும் பொழுது இந்த செவ்வாய் சனி இணைவு பற்றி பெரும்பாலான இடங்களில் வந்து நெகட்டிவ் ஃபேக்ட் தான் நம்ம நிறையாவே கேள்விப்பட்டிருக்கிறோங்கிறது தான் உண்மை. என்னதான் எதிர்மறையான விளைவுகளை கொடுத்தாலும் இந்த இணைவுலையும் நன்மைகள் உண்டு என்பது தான் உண்மை. அப்போ என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். செவ்வாய் என்பவர் தைரியம், வீரியம். சனி என்பவர் கடின உழைப்பு, மந்த காரகத்துவம் கூடிய ஒரு கிரகம். அதே மாதிரி உழைக்கிறதுக்கு எவ்வளோ கீழ்நிலைக்கு இறங்கியும் உழைக்கக்கூடிய ஒரு கிரகம் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு இணைவு இருக்கிறவங்க கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து தன்னுடைய சுய உழைப்பால் முன்னேறுவாங்கங்கிறது உண்மைங்க. சொந்த தொழில் செய்யக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு ஏற்படும். வீடு மனை பிரம்மாண்டமாக அமையும். பல ஏக்கர் பரப்பளவில் ஒரு வீடு அமையுதுன்னா அவங்களுக்கெல்லாம் இந்த கன்ஜெக்ஷன் இருக்கும். மின்சாரத்துறையில் கால் பதிச்சு அதில் போய் வேலை செய்யக்கூடிய அமைப்பு, காவல்துறையில் வேலை செய்யக்கூடிய அமைப்பு, கட்டுமானம், இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில்களில் வந்து பெரிய அளவில் ஒரு தொழிலதிபர் என்ற நிலைக்கு வந்து வளர்ச்சி அடைவது, இது மாதிரியான காரகத்துவங்கள்லாம் இந்த செவ்வாய் சனி இணைவு நிச்சயமாக கொடுக்கும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவ் ஃபேக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேகம், அவசரம், கோபம் இதெல்லாம் இருக்குங்க. அடுத்தது வந்து முன்கோபத்தால் சட்டுன்னு கை நீட்டுறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் இவங்கக்கிட்ட நெகட்டிவ் ஃபேக்ட்டுன்னு சொல்லலாம். அதே மாதிரி திருமண வாழ்க்கையில் 29, அதாவது ஒரு 30 வயசுக்குள்ளே இவங்களுக்கு மேரேஜ் ஆகிருக்கு அப்படின்னா அது பிரச்சனைக்குரிய ஒரு அமைப்பாக வந்து மாறும். சரிங்களா? அதில் வந்து ஒரு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்து வரலாம். அதற்கும் விதிவிலக்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேறு ஜாதி பெண்ணையோ அல்லது வேறு ஜாதி ஆணையோ, அப்புறம் விவாகரத்தானவங்களை திருமணம் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி செகண்ட் மேரேஜுங்கிற ஒரு கான்செப்ட் இதெல்லாம் அவங்க வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அந்த திருமண வாழ்க்கையுமே இனிப்பான வாழ்க்கையாக அமையுங்கிறது தான் உண்மை. ஸோ இவ்வளவு தாங்க இந்த செவ்வாய் சனி இணைவு அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க நெகட்டிவ் ஃபேக்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு தவறான கூற்று. நன்றி நண்பர்களே.